அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சி அருகாமையில் உள்ள தேவதானம்பேட்டைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இங்கே இந்த கிராமம் மலையும் மலை சார்ந்த இடமும் பாருங்கள், எவ்வளோ அழகாக மலைகள் சூழ்ந்திருக்கு, எவ்வளோ ரம்மியமாக இருக்குது இந்த இயற்கை காட்சியை பார்க்குறதுக்கு. தீபம் அறக்கட்டளை velacherry மற்றும் ஜோதி அருள் அறக்கட்டளை urapakkam மற்றும் vallalar ஆன்மீக ஞான மையம் தேவதானம்பேட்டை இணைந்து நடத்தும் ஜோதி கணினி பயிற்சி மையத்தின் திறப்பு விழாக்காக நாம் அனைவரும் இங்கு கூடியுள்ளோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நானும் எனது தாயார் பத்மாவதி அவர்களும் இந்த மையத்தை இணைந்து திறந்து வைத்தோம்.
இந்த அற்புதமான ஒரு 3 மாதமாக கனவாக நாங்கள் இருந்தோம். அந்த கனவை ஐயா மகேஸ்வரன் ஐயா அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள்.
அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை நம்ம தீபம் அறக்கட்டளை ஐயா கனவா இருக்கு. எல்லாமே நிறைவேற போகுது, எல்லாமே நிறைவேற போகுது. இன்னும் சிறிது காலத்திலே, சில மாதங்களிலே எல்லாமே நிறைவேற போகுது. தீபம் அறக்கட்டளைக்கும் நாம கடமைப்பட்டிருக்கோம். இந்த ஊர் மக்கள் எல்லாரும் கடமைப்பட்டிருக்கோம். ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அவருடைய சேமிப்பிலிருந்து பல்லாயிரம் இந்த எண்ணம் உம்முடையது, இந்த செயல் உம்முடையது. தர்மம் செய்யக்கூடிய தயவாளரும் அவருடைய அன்பு குடும்பத்தாரும் சந்ததிகளும் பல்லாண்டு வாழ அருள் புரியுங்கள் இறைவா என்று உங்களிடம் பிரார்த்திக்கிறோம். வாழ்க வாழ்க பத்மாவதி அம்மையார் வாழ்க, அவர் குடும்பம் வாழ்க, அவருடைய சந்ததிகள் வாழ்க என்று பிரார்த்தித்து பயில்வோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க புகழ் நிலைத்து மகிழ்வோடு வாழ்க அருள் செய்வாய். திருநிலத்தவர் இன்புற திருவருள் வந்து உருளைத்த சர்க்குரு எம்பிறைவா நின் குறைகழல் பதம் போற்றி போற்றி. கூட இருக்குமா சந்ததிகளும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.